என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இவங்க ரெண்டு பேரையுமேவும் நம்மளால் மறக்க முடியாது. இதே மாதிரி தான் உங்கள் வீட்லையும் நீங்கள் எந்த இதில் வந்து பணத்தை சேர்க்குறீங்களோ அவங்க நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதத்தில் வந்து இந்த எண்பத்தஞ்சு நாள் சேலஞ்சை வந்து இந்த ட்ரெயின் பாக்ஸில் தான் நம்ம சேமிச்சிட்ருக்கிறோம். இந்த கவ் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கவ் பாக்ஸில் நான் கடந்த ரெண்டு மாதமாக வந்து சேமிச்சிட்ருக்கேன். இதை வந்து உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காட்டலை. இன்றைக்கி நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எதுக்காக இந்த டயத்தில் இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். தொடர்ந்து நம்மளும் சேமித்தோம் அப்படின்னா இவ்வளோக்கான பணத்தை நம்மளாலேயும் சேர்க்க முடியும். வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் கொடுக்குற பணத்தில் மிச்சம் பண்ணி நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நான் ரெண்டு மாதத்தில் சேர்த்துருக்கேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருந்தாலும் அது எனக்கு வந்து ரொம்ப பெருசு. இதே மாதிரி தான் நீங்களும் வந்து நினைக்கணும். நம்ம வந்து இவ்வளோ சேர்க்க முடியலையே அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. இவ்வளோ காலம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னு மட்டும் நினைங்க. அப்படின்னா தான் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் விடாமல் நம்மளோட சேமிப்பை வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். முயற்சியை மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறக்கூடாது. முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்ற ஒன்றை மட்டும் நம்ம நம்பிக்கிட்டு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ரூபா தான் என்னால் சேமிக்க முடியுது அப்படின்னா கூட நீங்கள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட சேமிப்பு வந்து தொடரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இந்த Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த மாதிரி நீங்கள் உண்டியல் வாங்கினீங்க அப்படின்னா இதோட லாக் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லாக்கு இந்த லாக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமேவும் ஒரே மாதிரியான கீ தான் கொடுத்துருப்பாங்க. எந்த உண்டியல் நீங்கள் வாங்கினீங்கனாலும் அதுக்கு வந்து கீ. ஸோ இந்த கீயை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் நீங்கள். அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து கீ வந்து எந்த உண்டியலில் போட்டாலும் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த உண்டியலோட கீ தான் இப்போ நான் வந்து வச்சுருக்கிறேன். ஆனால் இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இது கூட ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ வீட்டில் ரெண்டு பேரும் ஒரே உண்டியல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளோட பணத்துக்கு நம்ம தான் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கணும், பாதுகாப்பாகவும் பார்த்துக்கணும்.
சரி, ஓகே. இப்போது இந்த உண்டியலை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இதில் வந்து டெய்லி சேவிங்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான அமௌண்ட்டை மட்டும் போட போகிறோம். அது போக எப்போவாச்சும் தோணுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா இதில் போடலாம். மற்றபடி வீக்லி சேமிப்பாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலாக இருந்தாலும் சரி, இதில் வந்து நம்ம சேர்க்கலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் போட்டுகிட்டே இருப்போம். அப்போது அமௌண்ட்டோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கும்போது இந்த உண்டியல் வந்து சீக்கிரமாக நிறைஞ்சிரும். நிறைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு வந்து தோணும் இல்லையா? அப்படி வந்து வேண்டாம் அப்படின்றதுனால தான் ரெண்டையுமேவும் நம்ம எடுத்து பண்ண போகிறோம். இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி இதில் உள்ள அமௌண்ட்டை எடுத்து தனியாக வச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு மாதத்தோட சேமிப்புக்கா சேமிப்பை வந்து நான் த்ரீ தௌசண்ட் எடுத்து வச்சேன் இல்லையா, இந்த மாதம் ஃப்ரண்ட்லேயேவும் அந்த அமௌண்ட்டு கூட சேர்த்து வச்சிடலாம். அப்படியே எனக்கு கொஞ்சம் குறையும் இல்லை ஃபஸ்ட்டு, என்னால் இவ்வளோக்கான அதுக்குள்ளே சேர்த்துருக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் கூட வரும் இல்லையா, அதுக்காக தான். ரொம்ப லாக் ஆகிட்டாங்க போல், என்னடா வரமாட்டேங்கிற. ஆல்ரெடி நம்ம ஒரு தடவை வந்து கவுண்ட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா பல்காக ஒரு அமௌண்ட் இருக்கும், பார்க்கலாம் அப்படி இருக்குதான்னு சொல்லிட்டு. இல்லை, இப்போ வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ணாமல் தான் வச்சுருக்குறோம். நான் சொல்லுவேன் இல்லையா, எப்பவும் போல் பதினோரு ரூபாய் இருக்கு இல்லையா, இந்த இதை வந்து அப்படியே வச்சிடலாம். ஒரு வாரத்துக்கான வார சேமிப்பை இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு, இருக்கட்டும். எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு உண்டியலையுமே தான் அன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணும்போது நம்ம வந்து கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இவங்களை இப்படி வச்சிடலாம். இப்போ கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
எனக்கு நம்ம ஜனவரி மாதம் தான் உண்டியலை ஓப்பன் பண்ண மாதிரி ஞாபகம், பிப்ரவரி ஓப்பன் பண்ண மாதிரி ஞாபகம் இல்லை, மார்ச்சில் ஓப்பன் பண்ணல. இல்லை அந்த அமௌண்ட்டை எடுத்து வேறு தேவைக்கு யூஸ் பண்ண தான் நான் மார்ச்சில் சொன்ன மாதிரி ஞாபகம். உங்களுக்கும் அந்த ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இது ஏப்ரல் மாதத்தில் நான் சேர்த்த அமௌண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவுமேவும் நான் லாஸ்ட் ஒன் வீக் வந்து நான் ஊருக்கும் போயிட்டேன். ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம சேர்த்து வச்ச பணம் தான். பிப்ரவரி மாதத்தில் நம்ம எடுத்தோமா இல்லை மார்ச் மாதத்தில் எடுத்தோமா அப்படின்றது மட்டும்தான் கன்ஃபியூஷன். ஆனால் ஏப்ரலில் முழுசாக நான் சேர்த்துருந்தா கூட இவ்வளோ பணம் சேர்த்துருக்க மாட்டேன். அப்போ மார்ச்சும் ஏப்ரலில் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் மட்டும். ஏப்ரலில் நான் அதிகமாக வந்து சேர்த்த மாதிரி எனக்கு ஞாபகமும் இல்லை. உங்களால் இப்போவே கெஸ் பண்ண முடியுதா? கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் இப்போவே ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு விஷயத்தை பற்றி அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஏப்ரல் மந்தில் வந்து நீங்கள் ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தீங்க. இப்போ நீங்கள் போகிறீங்களா? அப்படி போகிறீங்க அப்படின்னா எப்படி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஊருக்கு வந்து நான் கிட்டத்தட்ட போய் இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து ஒர்க்குக்கு நெக்ஸ்ட்டு ஊருக்கு வந்ததுக்கப்புறமா, திருப்பதிக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒர்க்கை கண்டினியூ பண்ணலை, வேண்டான்னு சொல்லி விட்டுட்டேன். ஃபேமிலி, அப்புறம் என்னோடய பிஸ்னஸ், என்னோடய யூடியூப் இப்படின்னு பார்க்கும்போது இது மட்டுமே எனக்கு போதும், இதை பார்க்கணுன்னா எனக்கு நான் ஜாப்பை விட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அதனால் நான் வந்து ஜாப் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நான் நிறைய இடத்துல உங்ககிட்டமேவும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய ஜாப்பாக என்னோடய பிஸ்னஸான்னு வரும்போது எனக்கு என் பிஸ்னஸ் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இப்போதைக்கு என்னால் அந்த ஃபினான்சியல் சுச்சுவேஷனால் பண்ண முடியலை அப்படின்னாலும் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அதுக்கான நாள் வந்து வரும். ஆல்ரெடி வந்து நம்ம சாரீ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து எந்த அளவு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமோ, வாங்கின எல்லா சாரியுமேவும் சேல் ஆயிடுச்சு.
வேணுமே முடிக்க போதா?
சேலாகி எனக்கு நான் ப்ராஃபிட் எந்த அளவு எதிர்பார்த்தேனோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிச்சு. அந்த அமௌண்ட் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். திரும்பி வந்து நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸ் போனதுக்கப்புறமா நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அதனால் என்னோடய பிஸ்னஸையும் என்னோடய யூடியூப், அப்புறமா வீட்டில் எனக்கு என்னென்ன ஒர்க்கெல்லாம் இருக்குதோ அதை மட்டுமே பார்த்துக்குவோம் போதும் அப்படின்னு சொல்லி நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். வீட்டை நான் பார்த்துக்கிறேன், ஒர்க்கை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமேவும் ரொம்ப சின்ன பசங்க, அவங்கள அவங்க கூட இருக்க வேண்டிய டைமாக நான் வந்து இந்த டயத்தை பார்க்குறேன். ஏதோ நம்மளோட சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் எல்லாருமேவும் வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு வந்து எடுக்கிறோம். இருந்தாலுமேவும் நம்மளோட குழந்தைங்க கூட நம்ம கண்டிப்பாக இருந்தாகணும் அப்படின்றதுனால நான் வந்து வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி அந்த முடிவை வந்து எடுத்துட்டேன். நான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த ஒரு மாதமுமேவும் பாப்பாக்கும் தம்பிக்கும் ஹாஃப் டே தான். வீட்டுக்கு வந்து அவங்க நானாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. நானாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கள தனியாக விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லி, வீட்டில் என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கும் போது தான் ஒரு அம்மாவாக நம்ம அவங்க கூட இருந்தாகணும், இது வந்து அவங்க கூட நம்ம இருக்க வேண்டிய டைம் அப்படின்னு சொல்லிட்டு, பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் வந்து ஜாப்க்கு வரல. இனி வேலையை பற்றியே நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன மாதிரி தான் நிறையா பேர் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, யார்கிட்ட விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லி, யார்கிட்ட விட்டுட்டு போய் பார்த்துக்கிட்டாலும் அம்மா பார்த்துக்கிற மாதிரி இருக்காதுல்ல.
அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம எல்லாருமேவும் விட்டுட்டு போக மாட்டேங்கிறோம். எப்பவும் போல தான் நான் இந்த சேமிப்பையுமே பண்ணியிருக்கிறேன். ஒன்று வந்து மந்த்லி சேமிப்பு, அடுத்து வீக்லி சேமிப்பு, அதுக்கடுத்து டெய்லி சேமிப்பு. அப்புறம் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மூலமாக தான் வீக்லி சேமிப்பையும் நம்ம டெய்லி சேவிங்ஸையும் பண்ண முடியும். அதுக்கப்புறமா காயின் சேவிங்ஸு, புது நோட்டெல்லாம் கிடைக்கும் போது சேவிங்ஸ் பண்ணுறது. இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பு பண்ணும்போது கண்டிப்பாக நம்மள என்ன டார்கெட் வந்து வச்சுருக்கிறோமோ அந்த டார்கெட்டை வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே நம்மளுக்கு தெரியும் இந்த மாதம் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது, என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுக்காக தான் ப்ரீ பட்ஜெட் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ப்ரீ பட்ஜெட் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்துக்கு என்ன செலவு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்போ தான் மாதத்தோட கடைசியில் பட்ஜெட் போட்டபடி தான் நம்ம செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக மந்த்து ஃபஸ்ட்டில் ப்ரீ பட்ஜெட் போடுங்க. அதே பட்ஜெட் படி தான் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுங்கள் மந்த் எண்டில். இதுக்கு இடையில ஒவ்வொரு நாளுமேவும் நீங்கள் என்னென்ன செலவெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்றத நோட் பண்ணணும். இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்கள் பண்ண பண்ண தான் அது வந்து உங்களுக்கு ஒரு ரொட்டீன் ஆக ஆரம்பிக்கும். ரொட்டீன் ஆக ஆக தானே அது உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, எங்கே வந்து மணியில் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே கவனிக்க ஆரம்பிப்பீங்க. நம்ம தேவையில்லாத செலவு பண்ண போகிறது கிடையாது. நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு செலவு வந்து வீணாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நோட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தானே கண்டுபிடிக்க முடியும். அப்போது மறக்காமல் ஒவ்வொரு நாளுமே உங்களோட எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டிருந்தீங்க, பட்ஜெட்டை வந்து நம்ம போட்டுறோம் இந்தந்த செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தாலும் நம்மளால் எப்படி டெய்லி அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோட டெய்லி செலவுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒவ்வொரு நாளைக்குமேவும் எடுத்து வச்சிருவேன். இப்போ ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வேணும்னா மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும் அப்படின்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சிருவேன். இது உங்களோட தேவையை பொறுத்து நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். என்னதான் நம்ம கிராசரியாக இருந்தாலும் வெஜிடபிளாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வாங்கினாலும் சின்ன சின்ன செலவுகள் எல்லாருக்குமேவும் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸ் இதுக்காக நம்ம அமௌண்ட் வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்க போகிறீங்க. வாங்கினதுக்கு அப்புறமா அதில் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே உங்களோட பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கே தெரியாமல் நம்மளோட சேவிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிக்கிட்டே போகும். நம்ம நமக்குன்னு ஒரு டார்கெட் நாள் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாளில் அந்த சேமிப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஆசைப்பட்ட ஒன்றை நம்ம சேர்த்து வச்ச காசில் வாங்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுவும் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள்ல இதுவும் ஒன்று. இப்படிப்பட்ட சந்தோஷத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து எனக்காக எப்போவுமே பண்ணிக்குவேன். இது மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்குள்ளேயுமே இருக்குது. இத்தனை நாள் இப்படிப்பட்ட சேமிப்பை பண்ணி நீங்கள் எதுவுமே உணராமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு தடவை ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் எடுத்து வச்சு பாருங்களேன், மாதத்தோட கடைசியில் அது முந்நூறுபாயாக இருக்கும். எதுவுமே இல்லாதவங்களுக்கு முந்நூறுரூபா இருக்குது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சந்தோஷம் உங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக உங்களுக்கான சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு பெருசாகிக்கிட்டே இருக்கும். இதை விட அடுத்து பெருசாக பண்ணணும். அப்போது நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் வீட்டிலேருந்து நம்மளால் ஒர்க் பண்ணி சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சின்ன சின்ன வேலைகள், நான் வேலைக்கு போய் சம்பாதிங்க அப்படின்னு எப்போவுமே சொல்ல மாட்டேன். உங்களுக்கான தனியாக எந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். நம்மளுக்குள்ள எத்தனையோ திறமைகள் வந்து நமக்கு இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும் இல்லையா? பிடிச்ச விஷயத்த கட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதில் தான் நான் சாதிக்கணும், சாதிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லி விடாப்புடியாக இருந்து சாதிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு அடி எடுத்து வச்சு போய்கிட்டே இருங்க. யார் வேணால் என்ன வேணாலும் சொல்லட்டும், உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்களுக்கு தெரியும் என்னால் முடியும், நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த வெறியோட ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயணிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் கையில் இருக்குது, அதை மட்டும் மறக்காதீங்க. நம்ம எல்லாருமேவும் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அத்தனை பேருமேவும் நம்ம சேனலில் இருக்கிற அத்தனை பேருமேவும் ஒரு நாள் ஒரு பிஸ்னஸ் உமனாக மாறி காட்டுவோம் அப்படின்ற சபதத்தை இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம எடுப்போம். உங்களுக்காக ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை வந்து கற்றுக்கோங்க. இப்போல்லாம் எவ்வளவோ பேர் யூடியூப்லேயேவும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யூடியூப் மட்டும் அப்படின்றது கிடையாது இல்லையா, இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் எப்படி சேமிப்பு வந்து சொல்கிறேன், அதே மாதிரி தான் இந்த விஷயமும். உங்களுக்கு அதிகமாக பிடிச்ச விஷயத்த கற்றுக்கோங்க. பிடிச்ச விஷயத்த நீங்கள் கற்றுக்கிட்டு அடுத்தடுத்துல தொடர்ந்து தேடல் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களால் போக முடியும். யாரோ ஏதோ பண்ணுறாங்க, நம்மளும் அதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்றைக்குமே சாதிக்க முடியாது. உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமேவும் சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ஆல் the best. Amount எல்லாமே கவுண்ட் பண்ணியாச்சு. அமௌண்ட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட காட்டிக்கிட்டே தான் நான் வந்து கவுண்ட் பண்ணேன். எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வந்து இருந்துச்சு. இதை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மந்த்து ஃபஸ்ட்டில் வந்து அமௌண்ட் எடுத்து வச்சோம் இல்லையா, மந்த்து ஃபஸ்ட் அமௌண்ட்டு, அதே பர்ஸில் தான் நான் வந்து டிவைட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் எனக்கு சேஞ்ச் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இப்போ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேஞ்ச் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டை வச்சுட்டு அந்த சேஞ்சை வந்து எடுத்துக்குவேன். இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை. தேவைப்படுற பட்சத்தில் நான் வச்சு எடுக்கிறதையும் உங்ககிட்ட வந்து காட்டுறேன். அப்போ தான் எல்லா விஷயத்தையும் நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குமே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இப்போ இருந்ததுனால நான் வந்து இதை பர்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் மந்த் ஃபஸ்ட் அமௌண்ட்டை அப்படியே அக்கௌண்ட்டில் வந்து வச்சிருவேன். உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க.